கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உண்டான பெரியோர்களே, சகோதரர்களே, ஆரம்பமாக Islam த்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை ஹஜரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானாரிடத்துல வந்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலே, எனக்கு ஏதாவது துவா சொல்லி கொடுங்க அப்படின்னா. என்னுடைய அருமை சிறிய தந்தையே, அருமையான வார்த்தை பாருங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தான் அந்த மாதிரி கூப்பிட முடியும். என்னைக்காவது நம்ம சச்சாவை அப்படி கூப்பிட்டுருக்கோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னுடைய அருமை சிறிய தந்தையே அப்படின்னு கூப்பிட்டா சச்சாவே சொல்லுவார், கார காமெடி கருத்தாக்கி நம்ம சச்சாவே சொல்லுவார். ஆமா, என்ன ஓட்டுறியா நீ அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா இன்னைக்கு புழக்கம் அப்படி இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான வார்த்தைகளை கொண்டு உறவினர்களை அழைப்பார்கள். சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். சச்சா வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே எனக்கு ஒரு துவா கத்துக் கொடுங்க. என்னுடைய அருமை சிறிய தந்தையே, நான் ஒரு சிறிய துவாவை கற்றுக் கொடுக்கிறேன், அதை நீங்கள் மனநமிட்டுக் கொள்ளுங்கள், அல்லாஹ்விடத்துல டெய்லி செய்யுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லுங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னாங்க அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி கொடுத்தாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா. சொல்லுங்க பை, உள்ளத்துல மனனம் செஞ்சுக்கிடணும். இவ்வளவுதான் துவா. புகாரில பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ், நசையில பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, என்னுடைய அருமை சிறிய தந்தையே, இதை நீங்கள் மனநமிட்டுக் கொள்ளுங்கள், டெய்லி அல்லாஹ்ட்ட கேளுங்க, இந்த ஒரு ஆஃபியானால உங்களுக்கு எல்லாமே நசீபாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் எதெல்லாம் கஷ்டம் என்று எனக்கு வருமோ, எதெல்லாம் முசீபத் என்று வருமோ, அதை விட்டு உன்னிடத்திலே நான் ஆஃபியத்தை தேடுகிறேன். இந்த துவாவை கேளுங்க சச்சான்னாங்க. ஒரு வாரம் போய் கேட்டாங்க. யாரு? அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. போனாங்க, தொழுவாங்க, அல்லாஹ்ட்ட கையேந்துவாங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கப்புறம் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா ரப்பனா ஆத்தினா ஓதுவாங்க, துவாவை முடிச்சிருவாங்க. ரொம்ப ஷார்ட்டா தெரியுது அவங்களுக்கு, ரொம்ப ஷார்ட்டா தெரியுது. அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா ரொம்ப பெருசா ஓதுனாதான் அல்லாஹ் பெருசா கொடுப்பான், ஷார்ட்டா ஓதுனா அல்லாஹ் கொஞ்சம் தானே கொடுப்பான். ஒரு வாரம் கேட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் வந்தாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய அருமை சிறிய தந்தையே என்னன்னு சொல்லுங்க. இல்ல, சின்ன துவாவா கொடுத்தீங்க, கொஞ்சம் பெருசா கொடுத்தா அல்லாஹ் நிறைய கொடுப்பானே கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, என்னுடைய அருமை சிறிய தந்தையே, இந்த ஒரு துவா ஒட்டுமொத்த உலகத்தும் ஈடாகாதுன்னா, ஒட்டுமொத்த உலகமும் ஈடாகாது. அல்லாஹ் அவ்வளவு இந்த துவாவை விரும்புகிறான். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் ஆஃபியத்தை தேடுகிறேன், இந்த துவாவை சச்சா நீங்கள் கேளுங்கள், உங்களுக்கு எந்த குறையும் வராது என்றார்கள் சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கிதாபுலே பதிவு செய்வார்கள், நான் ஹயாத்திருக்கும் காலமெல்லாம் இந்த துவாவை ஓதினேன், அல்லாஹ் எனக்கு எந்த குறையும் வைத்தது கிடையாது.
நான் சிறப்பாக வாழ்ந்தேன் என்கிறார்கள் ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நான் சொல்ல வருவது, அல்லாஹ் நமக்கு ஆஃபியத்தை கொடுத்திருக்கிறான், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான். நீங்கள் நோய்வாய்ப்படுவீர்கள், அந்த நோய்வாய் வருவதற்கு முன்னால் நான் கொடுத்த ஆரோக்கியத்தை நல்ல விதத்தில் நீங்கள் செலவு செய்து கொள்ளுங்கள், அமல் செய்து கொள்ளுங்கள், இபாதத்தில் ரப்பை நெருங்க பாருங்கள், அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைய நீங்கள் விரண்டோடுங்கள் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. உயிருள்ள காலம் வரை உடல் சுகத்தோடு உலகத்தில் வாழ அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆரோக்கியத்தோடு நமக்கும் நம்மளுடைய பிச்சரங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் மனைவி மக்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு என்றென்றும் நசீபாக்கி தருவானாக. நோயிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. கஷ்டத்திலிருந்து முசீபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து அருள் புரிவானாக. இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அல்லாஹ் நமக்கெல்லாம் நலவை நல்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.